எப்படி விஜய் எனக்கு துரோகம் நினைக்க உனக்கு மனசு
நடந்துச்சு. நாங்க யாருமே இது வேணும்னு பண்ணலன்னு சொல்றோம்ல. உன்னை லவ் பண்ண, நீ தான் எல்லாம்னு இருந்த. நான் விரும்பின வெண்ணிலா, இந்த பாரு, உன்னை பார்த்தாலே எனக்கு வெறுப்பாதான் இருக்கு. எனக்கு பிடிக்கவே இல்லை. உன் மேல இருந்த அக்ரிமெண்ட்ல ஒரு விஷயமே இல்லைன்னு நாங்க ரெண்டு பேரும்
அவ உன்னை மாத்திட்டால என்ன விட
உன்னை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தா இருக்கிற விஷயம் காவேரிக்கு தெரிஞ்சது. வேற எவ்வளவு இருந்திருந்தா நான் சொல்றதை மட்டும் கேளு, குறுக்க பேசாத.
பண்றியா?
சொன்ன ஏத்துக்கிட்டு அவன் எங்க உன்கிட்ட எல்லாம் நெருங்க கூட முடியாதுன்னு சொன்னாலாவது உன் எனக்கு காவேரி எப்படிப்பட்டவன் உன்கிட்ட நான் தெரியும்.
அவ கூடயே வாழ்ந்துடணும்னு இதெல்லாம் பேசிட்டு இருக்கியா? என்ன பேசுறியா விஜய்? இன்னும் அவன்
நான் உன்னை கஷ்டப்படுத்தல.
எனக்கு தெரியும், உன் மனசுல நான் தான் இருக்கேன்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
இப்போ காவேரி எனக்கு டிவோர்ஸ் கொடுக்க நினைச்சாலும் நான் கொடுக்க மாட்டேன்.
வெண்ணிலா கிட்ட சென்டிமெண்டா பேசி அவளை வீட்டை விட்டு வெளியில அனுப்பு. இல்லைன்னா போலீஸ்.
விட்டு போயிட்டேன்னு தெரிஞ்சா அடுத்த நிமிஷமே காவேரி இந்த வீட்டுக்கு கிளம்பி வந்துருவா.
ஏன் விஜய் இப்படி ஒரு டிராமா கும்பல்னு கூட மாட் கேள்விப்பட்டேன், ஆனா நான் நம்பல.
நீ என்ன பண்ணாலும் இனிமே என் லைஃப்ல உனக்கு என்ன வேற மாதிரி ஆயிட சொல்லிட்டேன்.
விஜய்,
ஏய், இனி இந்த வீட்டை உன்னால பண்ண முடியாது. ஒரு நிமிஷம் இரு. உனக்கு பின்னாடி இருந்து உன்னை தூண்டி விட்டுட்டு இருக்காங்கல்ல, அவங்க கூட கிளம்பு. வாங்க வாங்க, நீங்களும் தான் கிளம்புங்க, கிளம்புங்க.
இந்த பாருமா வெண்ணிலா, உன்னை யாரும் நல்லா குழப்பிட்டு இருக்காங்க.
எவ்வளவு வேணாலும் கேளு, நான் தரேன். உனக்கு மேரேஜ் பண்ணி வைக்கணுமான்னு சொல்ல, அது இப்போ உனக்கு ஆஃபர் பண்றேன்.
விட்டு போன்னு சொல்லிட்டல. நாளைக்கு மாப்பிள்ள நீதான். உன்னால முடிஞ்சதை நீ பண்ண.
ஹலோ, ஓட்டு போயா
வர வெப்ப
பாத்துடலாம். கிளம்பு.
கழுத்துமா இதே வீட்டுக்கு உன்னோட மனக்கோலத்துல நான் வருவேன்.
பாட்டி, சாப்பாடு எடுத்து வைங்க.
வருவாரு.
ஏற்கனவே மீடியா மூலமா கொடுத்த பிரஷரே போதும். அப்படியே வரமாட்டேன்னு சொல்.
எங்க வெண்ணிலா ரெடியா நிக்கிறா. விஜய் தம்பி வந்துருவார்.
என்னது பாத்துக்கிட்டே இருக்க? ஏதாவது சொல்லு. அன்பு களத்துல இறக்கும்ல, அப்புறம் எதுக்கு பதட்டம் உங்களுக்கு?
சரிங்க, நீங்கெல்லாம் இருக்கிற தைரியத்துல தான் துணிஞ்சு கல்யாணம் வரைக்கும் வந்து நிக்க.
நீங்க ரிலாக்ஸா இருங்க. விஜய் கண்டிப்பா வருவான். அப்படி வரலன்னா
ஆனா நீங்களும் வெண்ணிலாவும் பின்வாங்காம இருக்கணும். நான் இங்க பாருங்க, கடைசி வரைக்கும் உங்க கூட கை கோர்த்து.
நாங்க பின்வாங்க மாட்டோம். வெண்ணிலாவும் உறுதியா தான் இருக்கு.
வெண்ணிலா, ரிப்போர்ட்டர்ஸ்லாம் வராங்க. எங்க அப்பா சொன்ன மாதிரி சிம்பத்தி.
மேடம், நீங்க கல்யாண பொண்ணாவே கிளம்பி வந்து நிக்கிறீங்களே மேடம்.
இதோ வந்துட்டாங்க.
பொறுங்க பொறுங்க.
நான் கஷ்டப்பட்டா அவரால தாங்கிக்க முடியாது. அவர் நிச்சயமா வருவாரு, கண்டிப்பா வருவாரு. என்னை ஏமாத்த அவருக்கு மனசே வராது. எதை வச்சு மேடம் இப்படி சொல்ற?
அது என்னவா இருந்தாலும் சட்டப்படி அவங்க
அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க, அதனால எந்த பிரச்சனையும் இல்ல.
அவங்க விலகி இருக்கிறது பிரச்சனை ஆகுமே, அதெல்லாம் யோசிக்க மாட்டீங்களா மேடம்?
அந்த பொண்ணு கொடுக்க மாட்டாங்க.
சரியானதான் நாங்க கேட்கிறோம்.
ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கிறதா அவங்க அம்மாவே சொல்றாங்க. நானே பாதிக்கப்பட்டு இங்க இருக்கேன். விஜய் எனக்கு காதலிச்சு
அவங்க அம்மா சொல்றதெல்லாம் கோர்ட்டு கணக்குல எடுத்துக்காது மேடம். சட்டப்படி அவங்க டிவோர்ஸ் ஆகிறதுக்கு
சொல்லி அவரை டார்ச்சர் பண்ணிருக்காங்க. அவங்களை சமாதானப்படுத்த டெம்பரரியா ஒரு அக்ரிமெண்ட் போட்டு அவர் கல்யாணம் கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்லிருக்காங்க. பண்ணது நான் யாரும் மாதிரி நான் வேலைக்கு போகணுமா என்ன? முடிச்சுட்டு போயிட்டாங்க. அந்த கல்யாணம் சட்டப்படி செல்லும் நீங்க சொல்றீங்களா? எனக்கு விஜய் போட்டு இந்த மோதிரத்தை சட்டம் கல்யாணம் ஏத்துக்க ஆள் இல்லாம மோதிரம் மாத்தி சுயமரியாதை கல்யாணம் பண்ணிருக்காங்க. அது மட்டும் செல்லும், எல்லாரும் தான் அதுக்கு துணையா நிக்கணும். போட்டு தாக்குறாளே. ம் ஆமா, நீங்க அதே ரெஜிஸ்டர் இப்ப எல்லாம் மாறிடுச்சுன்னு சொல்றாங்க. ஆனா ஏன் மோதிரத்தை விஜய் கல்யாணத்துக்கான அடையாளம்னு சொன்ன அந்த நிமிஷத்துல இருந்து ப்ளீஸ் ஹெல்ப் பண்ணுங்க. உங்க எல்லாரையும் தயவு செஞ்சு கெஞ்சி கேக்குறேன். இங்க பாருங்க, எனக்கு விஜய் வேணும். உங்க எல்லாரையும் கெஞ்சி கேக்குறேன். அவர் வர மாட்டேன்னு சொன்னா நீங்க எல்லாரும் தான் என் பக்கம்.
ஐயா, இந்த பொண்ணு கழுத்துல தாலி கட்டி ஆகணுங்க.
இப்படி எல்லாம் நம்பிக்கை கொடுத்து இந்த பொண்ணை ஏமாத்தலாமாங்க?
இந்த பொண்ணோட சாபம்.
சத்யா, எல்லாம் நம்ம
இந்தாங்க, இதை எடுத்து வைங்க. ஏண்டி எல்லாரும் சாப்பிடும் போதே வாடினா வந்தியா? இப்ப எதுக்கு டிவி?
இருமா, அவர் தான் டிவி போட்டு பாருன்னு சொன்னாரு. நீ விஜய் தாராளமா கல்யாணம் பண்ணி டைம் இருக்குங்க, அவர் கண்டிப்பா வருவாரு. இந்த மோதிரத்தை
நடக்கும், அவன் வருவான்னு சொல்லிட்டு இருக்கான். ஏதோ நம்பிக்கை இருக்க போய் தானே.
மனசுல என் விஜய் என் புருஷன் நினைச்சு வாழ்ந்துட்டு இருக்கேன்.
எப்படி பேசுறா பாத்தியா? இப்ப எதுக்கு உனக்கு வண்டி சாவி? எங்க போற இப்போ?
எக்ஸிபிஷனுக்கு போ. நைட்டு மாமா பக்கத்து கடைக்கு போயிட்டு வரேன்னு சொல்லி என்ன அக்கா நீ போய் சால்
காலே, இந்த நேரத்துல உனக்கு வெளியே போய் தான் ஆகணுமா?
நான் தான் நைட்டே சொல்லிட்டேன்ல. இருந்தாலும் இன்னைக்கு ஒரு முடிவு தெரிஞ்சிரும்ல. மா அத்தை
சேலமா பேசுறா பாத்தேல?
நாளை இன்னைக்கு ஒரு முடிவு தெரிஞ்சிரும்ல. மா அத்தை
சேலமா பேசுறா பாத்தேல? அந்த பொண்ணு எப்படி பேசுறான்னு பாத்தேல?
டைம் இருக்குங்க, அவர் கண்டிப்பா வருவாரு.
நர்மதாவோட ஃபங்க்ஷன்ல வச்சு தான் நம்ம எல்லாரும் முன்னாடி சொன்னாரு.
விஜய் காவேரிக்காக காத்துட்டு தான் இருக்காரு. அதான் காவேரி அக்கா தான் விலகி வந்துட்டாளே.
நிச்சயமா வருவாரு.
விஜய் ஏன் இவளை ஏத்துக்க மாட்டேங்கிறாரு? சரிங்களா என்ன?
ஆமா, ஏன் உனக்கு தெரியாதா? நான் அதை சொல்லிட்டு தானே.
இல்ல, அவ பாட்டுக்கு போய் அப்பளம் விற்கிறான்ல உட்கார்ந்துட்டு இருக்கா.
அவங்கள பிரிச்சு வச்சுட்டோங்கிற உறுத்தல் உனக்கு தான் இல்ல? நக்கலா?
அப்படிலாம் ஒண்ணும் இல்லையே. அதானே வெண்ணிலாவை திட்ட மாதிரி திட்டுறீங்க. அவ விஜய கல்யாணம் பண்ணிக்கிட்டா நான் என்ன இரிட்டேட் பண்ணேன்?
புரியுதா?
என்ன பார்த்தாலே உங்களுக்கு
என்ன ஜென்மம் நீ எல்லாம்?
அப்புறம் நீங்க நினைச்ச மாதிரி ஜாலியா காவேரி கூட ஊர் சுத்தலாம்ல. வெண்ணிலா தான் மீடியால சென்டிமெண்டா பேசி எல்லாரையும் அவ பக்கம் திருப்பிட்டாளே. தெரியுமே, அடுத்த டார்கெட் நானா தான் இருப்பேன்னு எனக்கு தான் நல்லா தெரிய வச்சிருவா.
நான் என்ன இரிட்டேட் பண்ணேன்? என்ன பார்த்தாலே உங்களுக்கு
என்ன ஜென்மம் நீ எல்லாம்?
அப்புறம் நீங்க நினைச்ச மாதிரி ஜாலியா காவேரி கூட ஊர் சுத்தலாம்ல. வெண்ணிலா தான் மீடியால சென்டிமெண்டா பேசி எல்லாரையும் அவ பக்கம் திருப்பிட்டாளே. வா தெரியுமே, அடுத்த டார்கெட் நானா தான் இருப்பேன்னு எனக்கு தான் நல்லா தெரியும் வச்சிருவா. நீங்க நினைச்சதும் நடந்துரும். அப்படிங்களா? நாம பேசாம வெண்ணிலா கூடவே வாழ்ந்துடலான்னு முடிவெடுக்க தான் சான்ஸ் அதிகம்.
மனுஷன் இருக்க முடியுமா கூட நீ?
ஆமா, நான் பைத்தியம் தான். உண்மையை சொல்றேன்ல, அப்ப பைத்தியமா தானே இருப்பேன்.
உங்க நான் தள்ளி நின்ன. நீங்க எப்ப முடிவு எடுத்துட்டீங்க? அவ என்ன
என்ன பண்ணாலும் நீங்க நினைக்கிறது மட்டும் நடக்கவே நடக்காது.